Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற ப்ராசஸ் வந்திருக்கு. அது ஓப்பனாக வந்து ஆயிருக்கு. இதை உங்களுக்கு லைவாக எப்படி வந்து அப்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்லித்தரப்போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு mhc அப்படின்ட்டு சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். சர்ச் பண்ண உடனே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வருது. ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட். இதில் தான் வந்து நம்ம டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து அப்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வெரிஃபிகேஷனுக்கு எப்படி வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதாவது யார் யாரெல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து இமெயில் ஐடி, பாஸ்வேர்ட்லாம் எப்படி அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், இதை பற்றின வீடியோஸ் எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்க் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஆறு மணிலேருந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஆறு மணி வரலும் தான். சரிங்களா? இவங்க வந்து ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸு மெயினாக வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், link for uploading the documents அப்படின்ட்டு. ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண இமெயில் ஐடி கேட்கும், பாஸ்வேர்டு கேட்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து கேட்கும். ஓகேவா? இது ரெண்டும் கொடுத்துட்டு கீழே வந்து சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இல்லைங்க எனக்கு பாஸ்வேர்டெலாம் மறந்துச்சு அப்படின்னா கீழே வந்து லாகின் ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி அட்ரஸை கொடுத்து கீழே கேப்சா கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி போகும். ஓடிபி எடுத்து போட்டிங்கன்னா உங்கள் இமெயில் ஐடிக்கே வந்து பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுற லிங்க் வந்து போகும். சரிங்களா? அது மூலமாக நீங்கள் ரீசெட் பண்ணி திரும்பவும் வந்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணால் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களது நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ரைட் சைடில் சர்ச்சுன்னு கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணீங்களோ அங்கே வந்து ரைட் சைடில் வந்து காமிக்கும். அப்புறம் கீழே அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ட்டு நம்ம வந்து அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். அதாவது கிளீன்லெஸ் ஒர்க்கரு, மசலச்சி அந்த மாதிரி போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டாவதில் காட்டும். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா காப்பீஸ் அட்டெண்டரு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு போஸ்ட்டுக்கு. சரிங்களா? நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த போஸ்ட் ரைட் சைடில் வந்து காமிக்கும் அப்லோடட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ட்டு. ஓகேவா? இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரியாக எல்லாத்துக்கும் வந்து கேட்பாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே வந்து பிடிஎஃப் இருக்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணும்போது என்ன கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்தீங்களோ அதையே வந்து கூட கொடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே செகண்ட் ஆப்ஷனில் அதர்ஸ்ன்னு கொடுத்து இப்போ வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு டெம்பரரியாக கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை வந்து ஆல்ரெடி ரிட்டையர் ஆனவங்களோ, டிஸ்சார்ஜ் ஆனவங்களோ, பாண்டட் லேபர்ஸ் யாராச்சும் ஒர்க் பண்ணியிருந்தீங்களோ, இல்லை என்சிசி சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் இதில் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து வேறு என்ன ஆப்ஷன் காமிக்கும் அப்படின்னா ஒரு சில பேர் காமிக்கும். நீங்கள் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷனுமே வந்து காமிக்கும். PSTM, அதுக்கப்புறம் கொரோனாவில் பெற்றோரை இழந்த இளைஞர்கள் அவங்க, அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள், destitute widow, ex service menu, இந்த மாதிரி நிறைய ஒரு இருபத்தி ஒரு விதமான ப்ரியாரிட்டி இருக்குல்ல, அது வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காமிக்கும். ஓகேவா? அதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ரெண்டுத்தையுமே வந்து அப்லோட் பண்ணிவிட்டு கீழே வந்து கேப்சா வந்து இருக்குது. கேப்சா கொடுத்துட்டு கீழே சேவ் அப்படின்ற ப்ளூ கலர் ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வரும், டாக்குமெண்ட்ஸ் is saved successfully அப்படின்ட்டு. ஓகேவா? இந்த மாதிரி வந்தால் ஓகே ஆகிடுச்சுன்னு அர்த்தம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி தான் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.